Hi, welcome to AS studies and civil tech. நம்ம இந்த வீடியோவில் ஒரு 10 lakhs வேல்யூக்கு ஒரு பில்டிங் பிளான் பண்ணுறோம். அதாவது அந்த பிளாட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 27 ஃபீட்டு, அதனுடைய அகலம் 22 அடி, நீளம் 27 அடி, அகலம் 22 அடி இருக்குது இந்த பிளாட்டு. இந்த பிளாட்டில் வந்து நம்ம என்ன செய்கிறோன்னா, லெஃப்ட் சைடில் ரைட் சைட்லேயுமே பில்டிங் இருக்குது. ஃப்ரண்டில் பேக்கில் தான் நம்மளுக்கு இந்த ஹேட்ச் பண்ணியிருக்கிற ஏரியா வந்து கேப்பு, அதாவது ஓப்பன் லேண்டு. இந்த ஹேட்ச் ஏரியாவும் இந்த ஹேட்ச் ஏரியாவும், ஓகேங்களா. இந்த 2 அடி கண்டிப்பாக வந்து ஒரு பிளானிங் பண்ணும்போது அதை பில்டிங்கை சுற்றி நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும். இல்லைங்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட்டு ஏதாவது ஒரு சைடாவது மேக்ஸிமம் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கணும், ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்ணணும் போகணும் அப்படிங்கிறதுக்காக. அது பேஸ்ட் ஆன் the site கண்டிஷனை பொறுத்து மாறும். இந்த சைட்டில் முன்னாடியும் பின்னாடியும் தான் இடம் இவ்வளோ தான் இருக்குது. இதுக்கு மேலேயும் நம்ம பிளானை சின்னது பண்ணவும் முடியாது, சரிங்களா. இது ஒரு 460 ஸ்கொயர் ஃபீட் வருது பார்த்திங்களா. இந்த பில்டிங்கோடைய பிளானில் வந்து 460 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இதுக்கு படிக்கட்டு வந்து முன் பக்கமாக இன்னொரு பில்டிங்லேருந்து இது ஒரே கம்பைனாக இருக்கிற படிக்கட்டு மாதிரி, சரிங்களா. இதில் ஓவராலாக இந்த பிளாட்டோட ஏரியா 594 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த பில்டப் ஏரியா வந்து 460 ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் இந்த சைடு என்னது? South east. South ஈஸ்ட்டில் கிச்சன், ஸ்டாண்டர்டாக சவுத் ஈஸ்ட்டில் கிச்சன் வச்சுருக்கோம். இதில் ஈஸ்ட்டு ஃபேஸ் பண்ணி குக்கிங் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணுறோம். அதுபோல் இந்த சைடு இது வந்து என்னது? South west. South வெஸ்ட்டில் பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூம். நார்த் வெஸ்ட்டில் ஒரு bath and toilet, Indian closet வச்சு பிளான் பண்ணுறோம். அதுபோல் இந்த போர்ஷனில் ஒரு ரூம் ஒன்று கொடுக்குறோம். இது மல்டி பர்பஸ் ரூம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஹால். ஸோ இது பிளான். இந்த பிளானுக்கு நமக்கு ஒரு 10 lakhs, ஒரு 10 லட்சம் இருந்ததுன்னா இந்த பில்டிங்கை அழகாக கம்ப்ளீட் பண்ணி ஃபினிஷிங் பண்ணிடலாம். Thank you.